Hi friends, வணக்கம். Welcome to Kuzhali Kitchen. இன்றைக்கி நம்ம குழலி கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ஸ்நாக் தாங்க, ஒரு ஸ்வீட்டு சிம்பிள் ஸ்நாக். பாருங்கள், இது என்னென்ன மூங்கால் பச்சை பருப்பு தாங்க வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு 200 கிராம் பச்சை பருப்பு எடுத்துக்கிறேன். எடுத்து அதை வந்து வறுத்துக்கணும். அதுக்கு என்னென்ன தேவைன்னா ஒரு அந்த 100 கிராம் நாட்டு சர்க்கரை எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் வால்நட் எடுத்து வச்சுருக்கேன், ஏலக்காய், அவ்வளோதாங்க. இப்போ வந்து இந்த ஒரு அழாக்கு இருக்குது பாருங்கள், 200 கிராம் இருக்கும். இதை நல்லா வறுத்துக்கணும். வறுக்கணுன்னா நல்லா வாசனை வரணும். அது மாதிரி நல்லா வறுத்துக்கணும். வாசனை வரணும், கொஞ்சம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற மாதிரி வறுத்துக்கணுங்க. அதை வறுத்துட்டு நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போ நான் அதை வந்து வறுத்துக்கிறேன். இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு இமீடியட்டாக ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணும் மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம இந்த ஸ்நாக்கை செஞ்சு சாப்பிடலாம். அதுக்கு தான் நான் வறுத்துட்ருக்கேன். பாருங்க, அதை வறுத்துட்டு ஆற வச்சிடலாம். ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது, ஆனால் நல்லா வறுபடணும். நல்லா வாசனை கம கமன்னு வரணும். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும். லைட்டாக, ரொம்ப தீர மாதிரிலாம் வறுக்காமல் நல்லா வறுத்துட்டு ஆற வச்சிடலாம். பாருங்கள், இப்போ வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்குது பாருங்கள். இது போதும்னு நினைக்கிறேன் நான். இப்போ இதை வந்து ஆற வச்சிடலாம். வறுபட்டுடுச்சு. இதை வந்து இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொர கொரன்னு இருந்தால் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் நைஸாக மேக்ஸிமம் முடிஞ்ச வரைக்கும் நைஸாக அரைச்சிக்கலாம். லைட்டாக கொர கொரன்னு இருந்தாலும் ஒன்றும் இல்லை, ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், இது வந்து கூல் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாத்திரத்தில் கொட்டி ஃபேனில் வச்சுருங்க. ஆறின உடனே கொஞ்சம் மிக்சியில் போட்டு நம்ம அரைக்க போகிறோம். அவ்வளோதான். இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வறுக்கிறது ஒண்டி தான் வேலை. அதுக்கப்புறமா நம்ம ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நல்லாயிருக்கும் ஸ்நாக்கு, ஹெல்த்தியும் கூட, ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக் தான் இது. ஒரு 5 நிமிஷத்துலேயே நம்ம செஞ்சிடலாம். இது வறுத்துட்டோம்னா உடனே செஞ்சிடலாம். ஒரு ஸ்வீட் சாப்பிட்ற மாதிரி இருக்குது, கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சோம்னா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடலாம், வெளியில் வாங்காமல். பாருங்கள், இப்போ மூங் தால் வச்சுருக்கேன், நாட்டு சர்க்கரை வச்சுருக்கேன், கொஞ்சம் வால்நட்டு, ஒரு 4 ஏலக்காய், அவ்வளோதான். அந்த வால்நட்டை நல்லாவே கொஞ்சம் பொடிச்சு வச்சுக்கோங்க. சின்ன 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 சின்னதாக நல்லா பொடிச்சு வச்சுக்கலாம் அதை. இல்லை அந்த பொட்டேட்டோ மேஷர் வச்சு ஒரு அமுக்கு அமுக்குனிங்கன்னா அப்படியே ப்ரெஸ் பண்ணிங்கனாலே அது நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு குட்டி குட்டி குட்டியாக அப்படியே மேஷ் ஆகிடும். இப்போ வந்து இதை வந்து மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சுக்கிறேன். இதை அடிச்சுட்டு பாருங்கள், கொஞ்சம் கோர்ஸாக இருந்துச்சுன்னா ஒன்றும் இல்லை, மேக்ஸிமம் நல்லா மஞ்சிரும், நல்லா பவுட்ரு ஆகிடும். நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு என்ன செய்யலாம், இந்த நாட்டு சர்க்கரையை அப்போ அதில் வந்து மிக்ஸ் பண்ணணும். இந்த நாட்டு சர்க்கரை கொஞ்சம் நிறைய ஈவனாக மிக்ஸ் ஆகாமல் இருக்குமோன்னு சொல்லிட்டு நான் என்ன செஞ்சேன், திரும்பவும் ஒரு தடவை அந்த சர்க்கரையும் கலந்து, சர்க்கரை ஏலக்காய் தான் மேலே போட்டு வச்சுருக்கேன் சர்க்கரையிலேயே, சர்க்கரை ஏலக்காய் இந்த மூங்கால் பவுட்ரு இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு இன்னொரு தடவை அடிச்சிட்டேன் மிக்சியில். அப்போ வந்து ஈவனாக கலந்துரும் அந்த சர்க்கரை.
பாருங்கள், கொஞ்சம் ஓரளவு கோர்ஸாக இருந்தால் பரவாயில்லை. இப்போ இந்த நாட்டு சர்க்கரை, ஏலக்காய் இது ரெண்டுத்தையும் போட்டுக்கிட்டேன். சுகர் வேண்டான்னு சொல்லிட்டு தான் நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன். உங்களுக்கு நாட்டு சர்க்கரை பிடிக்காது அப்படின்னா நீங்கள் ஒயிட் சுகர் சேர்த்துக்கலாம், அதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். நான் வந்து ஒயிட் சுகர் அதிகமாக சேர்த்துக்கிறது இல்லை, அதனால் நான் இந்த நாட்டு சர்க்கரை போட்டு கலந்துக்கிட்டேன். ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவும் வந்து டேஸ்டியாக தான் இருக்கும். ஒயிட் சுகரை விட இது கொஞ்சம் பரவாயில்ல இல்லைங்களா? அதனால் இப்போ இது மேலே என்ன போட்டேன்னா, அந்த வால்நட்டு வந்து நுணுக்கி வச்சுருந்தேன் இல்லைங்களா, பொடி பண்ணி அதை வந்து சேர்த்துக்கிட்டேன், அவ்வளோதான். இப்போ இந்த நெய் வந்து ஹீட் பண்ணி கொஞ்சம் உருக்கி வச்சுருக்கிறேன். அந்த உருக்குனதை போட்டு நம்ம பால் மாதிரி பிடிச்சிக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் ஊற்றிக்கிட்டேன் நெய், அவ்வளோதான். இதை நல்லா பிசைஞ்சிட்டு பால் பாலாக உருட்டி வச்சுக்கலாம். இதில் நாட்டு சர்க்கரைக்கு ஸ்வீட் இருக்கும், ஏலக்காய் பொடி போட்டதுனால நல்லா வாசனையாகவே இருக்கும். இந்த வால்நட் போட்டதுனால நல்லா க்ரன்ச்சீஸாக இருக்கும். இப்போ வந்து இந்த Moong dhal ball வந்து நம்ம செஞ்சு வச்சுட்டு சாப்பிடலாங்க. இது வந்து ஹெல்தி. நம்ம ஒயிட் சுகர் கூட யூஸ் பண்ணல, வெறும் நாட்டு சர்க்கரை தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஸ்வீட் சாப்பிட்ற மாதிரி இருக்குன்னா நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். ரொம்ப ஹெல்த்தியும் ரொம்ப டேஸ்டியும் கூடங்க. செஞ்சு பாருங்கள். நல்லதை உண்போம், நலமுடன் வாழ்வோம். நம் சுவை நம் கையில். இது செஞ்சு சாப்பிடலாம். குழந்தைங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம். Healthy sweet தான் இது. உங்களுக்கு கண்டிப்பாக இந்த Moong dhal ball பிடிச்சிருக்கும் அப்படி தான் நினைக்கிறேன். இது வந்து பயித்தம் பருப்பு உருண்டை தான் இது. இது பிடிச்சிருந்துச்சுன்னா Kuzhali Kitchen சேனலை like, share, comment and subscribe my dear friends. இது போல் ஒரு அழகான வீடியோவில் மீண்டும் நாம் சந்திக்கலாம் நண்பர்களே. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பூங்குழலி. வாழ்க வளமுடன். நன்றி. பாருங்கள், இந்த நெய் போட்டுக்கிறதுனால அழகாக பிடிச்ச அந்த நாட்டு சர்க்கரையோடைய பிசு பிசுப்பும் லைட்டாக இருக்கும். நெய் போட்ட உடனே உருண்டையெல்லாம் ரொம்ப அழகாக வந்துடும். நீங்கள் இப்போ எப்போ வேணுமோ எடுத்து சாப்பிடலாம். Thank you.